ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 24/8/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் கேப் விட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கிங் பண்ணிக்கிறேன். சரிங்களா? 645க்கு கிராஸாக 4 வந்திருக்கு. சரிங்களா? திரும்ப நமக்கு ஒரு நாள் கேப் விட்டு 78 வந்திருக்கு. திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு 0 வந்திருக்கு. சரி, நடுவில் உள்ள நம்பர் மட்டும். சரிங்களா? 60க்கு 60 வந்திருக்கு. 745க்கு நமக்கு இதுலேருந்து நமக்கு பி போர்டு மட்டும், அதாவது ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு நமக்கு ஒரு நம்பர் மட்டும் வந்து பாஸ் ஆகிருக்கு. அந்த நம்பர் இடம் வந்து பார்த்திங்கன்னா 924, 404. ஸோ அதனால் நமக்கு சி போர்டு ரெண்டு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு 4 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி 4 அப்படின்னு சொல்லி வந்தப்போ நமக்கு எங்கள் ரிசல்ட் எப்படி அடிச்சிருக்காங்கிறத பாருங்கள். 974. சரிங்களா? 974க்கு இங்கே 504க்கு வந்து பார்த்துக்குங்க. கரெக்டாக நமக்கு மூணாவது நாள் இந்த இடத்துல நமக்கு 7 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இந்த 4 7 நமக்கு சேர்த்து நமக்கு 974 அடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே 0க்கு அப்புறம் மூணாவது நாள், சரிங்களா, 6 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. நமக்கு வந்து பார்த்தோன்னா 404 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு நாள் கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல 4 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஏன்னா இங்கே நமக்கு வந்து பார்த்தா மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா 4 அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ நாங்கள் ரெண்டாவது இடத்த பாருங்கள். ரெண்டாவது நாள், சரிங்களா? ரெண்டாவது நாள் இந்த இடத்துல சி போர்டு 9. அடுத்ததுக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு பி போர்டு 2 எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நமக்கு 4 2ங்கிறதுல இந்த இடத்துல ஏ போர்டில் 2 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போது சி போர்டில் நமக்கு 4 அப்படிங்கிற நம்பர் எடுத்தாச்சு. சரிங்களா? அப்படிங்கிறப்ப 524 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு chance. C board 4, B board 2, A போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் அடித்து 524 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 524 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய கெஸிங் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கெஸிங் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வர்றதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் வந்துருக்கு. ஸோ யாரும் யூஸ் பண்ண வேணாம், கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ கரெக்டாக நமக்கு 99, சரிங்களா, ரிசல்ட்டில் சேர்ந்தாப்புல 99 அப்படின்னு நம்பர் அடிக்கும் பொழுது அடுத்த நாள் பாருங்கள் 50 ரிசல்ட்டு. சரிங்களா? 05 ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு 99ன்னு சொல்லி அடிக்கும் பொழுது அதுக்கு அடுத்த நாள், அதாவது மாதம் மாறினாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள் 99 அப்படிங்கிற நம்பரு சேமாக இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு. சரிங்களா? சேமாக 99ன்னு சொல்லி அடிச்சுக்கும் பொழுது அடுத்த நாள் பாருங்கள் 05, அதாவது 0 அல்லது 5 வந்து பார்த்திங்கன்னா கேமில் 99 அப்படிங்கிற நம்பர் அடிச்சுக்கும் பொழுது நமக்கு கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள் 99க்கு 5 5 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு.
ஸோ உங்களுக்கு நிறைய ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கலாம். 99 அப்படிங்கிற நம்பரை அடிக்கும் பொழுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 05 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஏசி வந்தால் வராது. சரிங்களா? மொத்தம் 6 நம்பரில் ஃபஸ்ட்டு 2 நம்பர் அல்லது லாஸ்ட் 2 நம்பர் இல்லை நடுவில் 2 நம்பர். ஸோ இந்த நம்பர் வந்து அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருந்துச்சுன்னா நம்ம கேமில் அடுத்த நாள் 0 அல்லது 5 அப்படிங்கிற நம்பரு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வைக்கிறாங்க. ஸோ இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். நான் விட்டுருந்தாலும் நீங்கள் வேணால் ஒரு டைம் பார்க்குறாங்க பார்த்துக்குங்க. இந்த பாருங்கள் 99. ஸோ இங்கே ஒரு 99 அடிச்சிருக்காங்க, ஆனால் இதுக்கு வரல. நான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த நம்பர் 99 நம்ம அடித்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0 அல்லது 5 அப்படிங்கிற நம்பரு அடுத்த ஒரு நாளைக்கே வரல அப்படின்னாலும் ஆல் போர்டில் அடுத்து 0 எடுத்து ட்ரை பண்ணால் கம்பல்சரி ஒரு வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு 0 வர்றதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 99 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க, நாளைக்கு ஒரு 0 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு 0 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கிராஸாக பாருங்கள், 600, 549, 650. சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு ரிசல்ட்டு நேராக பாருங்கள், 0 26, 549க்கு 915. ஸோ இதில் உள்ள நம்பருக்கு ஏசி நம்பர் மட்டும் பாருங்கள் கரெக்டாக 59 06. ஸோ 60 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 0 அல்லது 5 அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ 06 வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 06 அப்படிங்கிறது ஏசி, 95 அப்படிங்கிறது ஏசி தான். 06 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எல்லாமே திருப்பி தான் வச்சுருக்காங்க. 60 எடுத்து 06ன்னு வச்சுருக்காங்க, 59 எடுத்து 95ன்னு வச்சுருக்காங்க. அப்போது 60 எடுத்து நமக்கு 06ன்னு வைக்கணும். சரிங்களா? ஏ போர்டில் 0ன்னு வச்சாங்கன்னா சி போர்டில் 6. ஸோ 10 56 அல்லது 50 56 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 10 56 அல்லது 50 56 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைக்கான கெஸிங்கில் ஆல் போர்டில் 0 வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 451 இருக்குது. ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 நாலாவது நாள். சரிங்களா? நாலாவது நாள் நமக்கு 924. திரும்ப 1 2 3 நாலாவது நாள் 404. திரும்ப 1 2 3 நாலாவது நாள் நமக்கு என்ன ரிசல்ட்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே 451க்கு பாருங்கள், கரெக்டாக 1 2 மூணாவது நாள் பிசி நம்பர் 54க்கு 54 பாஸு. திரும்ப 1 2 3 நாலாவது நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 784. சரிங்களா? இங்கே நமக்கு ரிசல்ட்டு இந்த இடத்துல இல்லாதனால நீங்கள் இங்கிட்டிருந்து மேலே இருந்து போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். 1 2 3 நாளுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 784 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இதில் நமக்கு ஏசி பாஸு. திரும்ப இங்கேருந்து நம்ம மூணாவது நாள் கனெக்ட் பண்ணி பாருங்கள்.
1 2 3 நாளுக்கு 904 சரிங்களா? ஸோ நம்ம இந்த டேட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் 1 2. ஸோ நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிசல்ட் இல்லாதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துக்கிறோம் சரிங்களா? 904. ஸோ மறுபடியும் இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா 150 அப்படி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சரிங்களா? ஸோ இங்கே இடையில ஒரு நாள் கேப் இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும் சரிங்களா? இப்போ 150லேருந்து நமக்கு நம்பர்ஸ் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது சரிங்களா? ஸோ 150லேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா 152 அல்லது 052 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது சரிங்களா? 152 அல்லது 052 ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு நம்பர்ஸும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 152 அல்லது 052 சரிங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஸோ நெக்ஸ்ட் இந்த நான் அந்த 06க்கு இன்னொரு பேட்டர்ன் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஸோ அந்த பேட்டர்ன் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ கரெக்டாக ஸோ 06க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல உள்ள நம்பர் ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 60 அப்படின்னு சொல்லி அடிக்கும் பொழுது நமக்கு எப்படி அடுத்த ரிசல்ட் எப்படி அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். 510 510க்கு ஸோ இங்கே உள்ள ஃபஸ்ட் நம்பரை, இங்கே உள்ள ஃபஸ்ட் நம்பரையும் இங்கே உள்ள லாஸ்ட் நம்பரையும் எடுத்துகிட்டு அடுத்து நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் விட்டுருங்க. ஸோ விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு 15 அப்படி நம்பர் இருக்குது. 15 அப்படி நம்பர் 51 சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 60 அப்படி நம்பர் இந்த இடத்துல இருக்குது சரிங்களா? ஸோ இந்த நம்பர் அடிக்கும் பொழுது நமக்கு 494 அடிச்சிருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு உள்ள நம்பர் எடுத்துருங்க. ஸோ லாஸ்ட் உள்ள நம்பரு, ஸோ நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த இடத்துல 94, 94ங்கிறது நமக்கு இங்கே ஏபியில் 94 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 60க்கு இங்கே ஃபஸ்ட்டு உள்ள நம்பர் எடுத்துடலாம். ஸோ லாஸ்ட் உள்ள நம்பர் எடுத்துகிட்டு நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் விட்டோம்னா நமக்கு 06 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது சரிங்களா? ஸோ 06 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம எடுத்து நம்ம சொல்லியாச்சு 06 அப்படிங்கிறது இங்கே வந்துச்சு அப்படின்னா 056 அப்படிங்கிற நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம ஃபாலோயிங் நம்பர்ஸ்லேயும் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 052 வந்து கொடுத்துருந்தோம் சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு டி போர்டில் 9 வைங்க, அதே மாதிரி 1 வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, 10 56, அதே மாதிரி 90 56. ஸோ இந்த நம்பருக்கும் அதே மாதிரி தான் 10 56 அல்லது 90 56 அப்படின்னு சொல்லி அடித்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நமக்கு ஆல் போல் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏபிஎஸ்சிபியில் 06 60 அப்படிங்கிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.